ஸ்ரீ கருப்பணசாமி திருவடி போற்றி. வணக்கம் போல இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனக்குழப்பம் மனபயம் நீங்க எளிமையான தாந்திரிக பரிகாரம். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜாதக அமைப்பில் பார்த்தீங்கன்னா சந்திரன் ராகு சேர்க்கை உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனக்குழப்பமும் மனபயமும் இருக்கும். அல்லது அந்த திசாபுத்தி நடக்கும்போது அந்த மனக்குழப்பமும் மனபயம் வரும். அப்படிப்பட்டவங்க இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரம் செஞ்சாலே போதும், மனபயம் நீங்கும். அரச மர நிழலில் உட்கார்ந்து ராகுவுடைய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் ஒரு 108 முறை சொல்லும்போது மனபயம் நீங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இட்லியுடன் உளுந்து சட்னி வைத்து நீங்கள் தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு மனக்குழப்பம் மனபயம் நீங்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புற்றுமண், ராகு அப்படின்னாலே சர்ப்பம் இல்லையா, அதனால் புற்றுமண் எடுத்து விபூதியுடன் கலந்து நீங்கள் நெற்றியில் திலகம் வைக்கும்போது உங்களுக்கு மனக்குழப்பம் மனபயம் நீங்கும். இப்போ சந்திரன் ராகு சேர்க்கை உள்ளவங்க பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இப்போ அதையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எளிமையான பரிகாரம் செய்யும்போது கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை நீங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் கேதுவுடன் சம்மந்தப்படும் போது கர்ப்பப்பை சுருங்கும். அதாவது கேதுனால் சுருக்கம், அதனால் அதுக்கும் சந்திரன் கேது சம்மந்தப்படும் போது அதுவும் கர்ப்பப்பை கம்ப்ளைண்டை தரும். சந்திரனும் கேதும் சம்மந்தப்படும் போது கூட உங்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எளிமையான தாந்திரிக பரிகாரம் செஞ்சாலே போதும், சந்திரன் கேது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் நீங்கும் உங்களுக்கு. ரொம்ப எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரம் என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது அப்படின்னா சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செஞ்சாலே உங்களுக்கு போதும். மலை மீது உள்ள ஜீவ சமாதிக்கு நீங்கள் சென்று வழிபாடு செஞ்சாலே போதும், சந்திரன் கேது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். சந்திரனாலே பயண கிரகம், கேதுனாலே கடன் சிக்கல், இந்த மாதிரி மன இறுக்கம் உள்ளவங்க கூட இந்த மாதிரி சித்தர்கள் ஜீவ சமாதி வழிபாடு செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கேதுனாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்ப்பம், அதாவது சர்ப்பம் போல் பூவும் நார் பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்கும் இல்லையா, அந்த அதாவது சர்ப்பம் மாதிரி. அதனால் இங்கே பூவும் நாரும் அதை சேர்த்து பூ கட்டி சாமிக்கு அணிவித்தாலே உங்களுக்கு போதும். உங்களுக்கு வந்து இந்த சந்திரன் கேது சந்திரனும் கேதும் மன இறுக்கம், மனக்குழப்பம், அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கல், கடன், இந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கள் இந்த பூ கட்டி நீங்கள் சாமிக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் இதெல்லாம். செஞ்சு பாருங்கள். எல்லோரும் நலம் பெற ஸ்ரீ கருப்பணசாமி திருவடி போற்றி. நன்றி, வணக்கம்.